கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam Prayer Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் அதிகாலை வேளையிலே பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். வேற வேற தேசத்திலே வேற வேற சூழ்நிலை அதிகாலை வேளையில் இணைந்திருக்கிறீங்க. இந்த வருஷத்திலே நாற்பது நாள் உபவாசம். கடைசி காலத்திலே எத்தனையோ தேசத்துக்குள்ளே இணைந்திருக்கிறீங்க. லென்த் டேஸில் எல்லா இடத்துலையுமே சர்ச்சைக்கு போயிட்டுருப்பீங்க. ஆன்லைன் மூலியமாக செய்தி கேட்பீங்க. இந்த வருஷத்தில் நாற்பது நாள் உபவாச நாட்களில் நாற்பது சிலுவை தியானம். அது மாத்திரமல்லாமல் உபவாச நாட்களிலே நாம் எப்படி இருக்க வேண்டும், அநேக காரியங்களை நாம் தியானிக்கிறோம். இந்த நாளிலும் சிலுவை தியானம் ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. நம்முடைய பலவீனம், நம்முடைய நோய் எல்லாவற்றையும் தாமே சிலுவையில சுமந்தார். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு இயேசு கிறிஸ்து ராஜாவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்கிறது? பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று எழுதப்பட்டிருக்கு. பாவத்திலே ஒரு மனுஷன் மரித்து போயிருக்கிறான். இயேசு கிறிஸ்துவை ராஜாவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் போது உயிர்ப்பிக்கப்படுகிறான், நீதிமானாக மாற்றப்படுகிறான். தம்முடைய சொந்த இரத்தத்தினால கழுவி பரிசுத்தவானாக மாற்றுகிறார். நாம் பாவங்களுக்கு செத்து, பாவத்திலே இருக்கக்கூட பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். இன்னைக்கு உள்ள சிலுவை தியானம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். ஹல்லேலூயா. அவருடைய தழும்புகளால் நாம் குணமானீரோம் என்று எழுதப்பட்டிருக்கு. இன்னைக்கு அதிகாலை வேளையிலே உபவாச நாட்களிலே ஒரு வேத போதி நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிப்போம். நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இருபத்தி ஒன்பதாம் வசனம்.
நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் ஐம்பத்தி மூணாம் வசனம், நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், நாலு வசனம் நாம் தியானிக்க போயிடும். துன்மார்க்கனுடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். காலம் கடைசியா இருக்கு. நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் ஐம்பத்தி மூணாம் வசனத்திலே உமது வேதத்தை விட்டு விலகுற துன்மார்க்கர் என்று எழுதப்பட்டிருக்கு. ஒரு மனுஷன் வேதத்தை விட்டு விலகி வாழும்போது பரிசுத்த வேதாந்தத்துல என்ன எழுதப்பட்டிருக்கு? துன்மார்க்கர். ஒரு பாவி மனம் திரும்பும் போது தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிக்கிறார், நம்மளை நீதிமானா மாற்றுகிறார். தேவனுக்கு பிரியமானபடி வாழும்போது நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். வேதத்தை விட்டு விலகும்போது துன்மார்க்கர் என்று எழுதப்பட்டிருக்கு. யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ கையில பைபிள் எடுத்து வாசிங்க, கண்டிப்பா வாசிங்க. கையில பைபிள் எடுத்து வாசிக்கும் போது தான் நம்ம வாழ்க்கையில எங்கெல்லாம் மிஸ்டேக் இருக்கு, இன்னும் நம்ம எதுல சீர் பொருந்தணும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும். உமது வேதத்தை விட்டு விலகிற துன்மார்க்கர். ஒரு மனுஷன் வேதத்தை விட்டு விலகியாச்சுனாலே துன்மார்க்கர். கர்த்தருடைய பிள்ளைகள் தேவனோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது தான் ஆசீர்வாதம். துன்மார்க்கனுடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். உண்மையா வாழ்ந்துட்டு நம்ம ஜெபிக்கும் போது நம்ம குடும்பத்தை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். செம்மையானவர்களின் ஜெபம் என்று எழுதப்பட்டிருக்கு. உண்மையா வாழ்ந்துட்டு ஜெபிக்கணும். சில குடும்பத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பொய் பேசி, கொள்ளையடிச்சு, களவாண்டு, ஏமாற்றி, மற்றவங்களுடைய சொத்தை அபகரித்து அதில் போய் சர்ச்சில் காணிக்க போட்டால் அருவருப்பு என்கிறார். துன்மார்க்கனுடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது. நான் ஏமாற்றி கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டேன், நான் இப்போ நல்ல பணக்காரன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொண்டு போய் சர்ச்சு கட்டிடலாமா அப்படின்னா அதெல்லாம் செல்லாது. துன்மார்க்கனுடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது. ஒரு பாவி மனம் திரும்பி இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்பட்டு பரிசுத்தமான மாறி மனம் திரும்பி தேவனுக்கு பிரியமானபடி வாழும்போது தான் நம்ம ஜெபம் தேவனுக்கு பிரியமான ஜெபமாக இருக்கும். செம்மையானவர்களுடைய ஜெபமோ அவருக்கு பிரியம் என்று எழுதப்பட்டிருக்கு. நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே வேதத்தை கேளாதபடி தன் செவியை விளக்கிறனுடைய ஜெபமும் அருவருப்பான என்று எழுதப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வேதத்தை கேட்கவே மாட்டாங்க. வேதத்தை கேளாதபடி தன் செவியை விளக்கிறனுடைய ஜெபமும் அருவருப்பானது.
வேத வசனங்கள் என்ன எழுதப்பட்டிருக்கு, நம்ம எப்படி வாழணும், எல்லாமே நாம் தெரிந்து கொள்ளணும். சில குடும்பத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, தூங்கி எந்திரிச்சோன்னா ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவாங்க. கையில் பைபிள் எடுத்து வாசிக்க மாட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. நேராக வேக வேகமாக வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் கையில் பைபிள் எடுத்து வாசித்து வசனத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கு, நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு, அது எல்லாமே பார்க்கணும். நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாயிருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கு. அதே நேரத்திலே நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். கர்த்தர் யாருடைய ஜெபத்தை கேட்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நீதிமான்களின் ஜெபத்தை கேட்கிறார். இந்த அதிகால வேளையிலே யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ நம்ம கர்த்தருடைய கரத்துல அர்ப்பணிப்போம். இந்த பூமியில வாழ்ற கொஞ்ச நாள் எத்தனையோ உலகத்துல காரியங்கள் இருக்கு, வெறுக்க வேண்டிய காரியங்கள் ஆயிர காரியங்கள் இருக்கு. வேதத்திலே இரவும் பகலுமா பிரியமா இருந்து விழித்திருந்து ஜெபிக்கும் போது நம்ம குடும்பம் எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கும். ஆனா காலம் கடைசியா இருக்கு. செல்போன்ல மூழ்கி போய் பல குடும்பத்திலே கையில பைபிள் எடுத்து வாசிக்காமல் நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வேதத்தை கேளாதபடி தன் செவியை விளக்கிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது என்று எழுதப்பட்டிருக்கு. வேதத்தை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு தான் மிகுந்த சமாதானம், மிகுந்த சந்தோஷம், மிகுந்த ஆசீர்வாதம். கர்த்தருடைய பிள்ளைகள் யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ கையில பைபிள் எடுத்து வாசிக்க நேரத்தை ஒதுக்குங்க. உங்க குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தரை விட்டு தள்ளி போற காரியம் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிருங்க. ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நம்ம தேவனோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் மட்டும்தான் ஆசீர்வாதம். தேவனோட வார்த்தையை நேசிக்கணும். இன்னைக்கு உலகத்துல நிறைய காரியத்தை போய் நேசிக்கிறாங்க. ஆனா நிறைய குடும்பத்துல கையில பைபிள் எடுத்து வாசிக்கிற குடும்பத்தை பார்க்க முடியல. அது ஒரு வேதனையான காரியமா இருக்கு. அதனால யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அதே நேரத்தில் செம்மையானவர்களின் ஜெபமும் அவருக்கு பிரியம் என்று எழுதப்பட்டிருக்கு. நீதிமான்களின் ஜெபம் அவருக்கு பிரியம். நம்ம எப்படி இருக்கிறோம் என்பதை நம்மே நாமே ஆராய்ந்து பார்த்து நம்ம ஜெபிக்க போயிடும். நீதிமான்களின் ஜெபத்தையோ கர்த்தர் கேட்கிறார்.
நீதிமான்கள் ஜெபத்தையோ கர்த்தர் கேட்கிறார். அப்ப நம்ம என்ன செய்யணும்? இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால முதல்ல கழுவப்பட்டு நீதிமானா மாறிடணும். நீதிமானுடைய ஜெபத்தை தான் கர்த்தர் கேட்கிறார். வாழ்க்கையிலே எத்தனையோ காரியத்திலே கர்த்தரை விட்டு தள்ளி போய் பல சூழ்நிலை பல குடும்பத்துல இணைந்திருப்பீங்க. நாற்பது நாள் உபவாசம் இருக்கிறீங்களா? கர்த்தர் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இந்த நாற்பது நாள் உபவாச நாட்களிலே எனக்கும் தேவனுக்கும் உள்ள தொடர்பு புதுப்பிக்கப்படணும். என் இருதயத்துக்குள்ளே இயேசு கிறிஸ்து வாசம் பண்ணுவது மட்டும்தான் சமாதானம், விடுதலை, சந்தோஷம், ஆசீர்வாதம் எல்லாமே. நம்ம இருதயத்துக்குள்ளே இயேசு கிறிஸ்து இருக்கணும். அதுதான் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். அதிகால வேளையிலே சிலுவை தியானத்தை நாம் தியானித்தோம். இயேசு கிறிஸ்து தாமே நம்முடைய பாவங்களை எல்லாம் தம்முடைய சரீரத்திலே சுமந்தார். இன்று யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ அவருடைய சமூகத்தில் அர்ப்பணிங்க. அப்பா, உங்க பிள்ளை வந்திருக்கம்பா, என்னை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. உபவாச நாட்கள்ல நான் கர்த்தருக்கு பிரியமானபடி வாழணும்ப்பா. அப்படி கேட்பீங்களா? நம்ம கண்களை மூடி இருக்கிற இடத்துல முழங்கால் படியிட்டு ஜெபம் செய்வோம். கிருபை மகிமை அந்த பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. இந்த புதிய நாளை தந்த கிருபைக்கா நன்றிப்பா. உங்க கரத்துல எங்க வாழ்க்கையை முழுவதையும் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. உபவாச நாட்கள்ல எங்க இருதயத்துக்குள்ளே கர்த்தரை விட்டு தள்ளி போன என்னென்ன காரியம் இருக்கோ எல்லாவற்றையும் மன்னித்து எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்க. எங்க கண்களை பரிசுத்தப்படுத்துங்க, எங்க சிந்தனையை பரிசுத்தப்படுத்துங்க. வீண் வார்த்தை பேசினா மன்னிச்சிருங்க. கர்த்தரை விட்டு தள்ளி போன காரியம் எதெல்லாம் இருக்கோ எல்லாவற்றையும் மன்னிச்சிருங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில நாங்க வளரணும்ப்பா. எங்க வாழ்க்கையில கர்த்தரை விட்டு நாங்க எங்கெல்லாம் தள்ளி போனோம் அந்த எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னிங்க. எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னிங்கப்பா. எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னிங்கப்பா. உபவாச நாட்கள்ல யாரெல்லாம் தேவனுடைய சமூகத்துல காத்திருக்கிறாங்களோ, அர்ப்பணிக்கிறாங்களோ, வேதத்தை வாசிக்கிற பிள்ளைகளா, தியானிக்கிற பிள்ளைகளா, ஜெபிக்கிற பிள்ளைகளா, துதிக்கிற பிள்ளைகளா மாறணும்ப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தை உயர்த்தக்கூடிய பிள்ளைகளா மாறணும். இரவும் பகலுமா கர்த்தருக்கு பிரியமானபடி அப்பா உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளா மாறணும்ப்பா. அப்பா வேதத்தை கை கொள்கிற பிள்ளைகளா மாறணும்ப்பா. எங்களுக்கு அந்த கிருபை தாங்கப்பா. உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து கற்பனை கை கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் அதிகாலை வேளையில ஆசீர்வதிங்கப்பா. உங்க கிருபையினால் நிரப்புங்க. உங்களோட ரத்த கோட்டைகளை வேலடைங்க. பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினால முத்திரை போடுங்க ராஜா. எந்த குடும்பத்திலே தங்களை தாழ்த்துறாங்களோ ஜெப அபிஷேகம் தாங்க, தியானிக்கிற அபிஷேகம் தாங்க, துதிக்கிற அபிஷேகம் தாங்க. சிறு பிள்ளை முதல் கொண்டு முதியோர் எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் வேலி அடைங்க, கர்த்தர் வேலி அடைங்க, கர்த்தர் வேலி அடைங்க.
என் நாமத்து நிமித்தம் எதை கேட்டாலும் என்று சொன்னீர் ராஜா. இயேசு கிறிஸ்து நாமத்தினால கேட்கிறோம். எல்லா குடும்பமும் பரிபூர்ணமா ஆசீர்வதிக்கப்படட்டும், பரிபூர்ணமா ஆசீர்வதிக்கப்படட்டும், பரிபூர்ணமா ஆசீர்வதிக்கப்படட்டும். எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் மனம் இறங்கி ஆசீர்வதிங்கப்பா. யாரெல்லாம் தங்களை தாழ்த்துறாங்களோ அந்த குடும்பம் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்படட்டும். எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. உங்க ஜீவனுக்குள்ள அர்ப்பணிக்கும் ராஜா. அப்பா, விசேஷமா யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுறாங்களோ, திருமண நாள் கொண்டாடுறாங்களோ, அந்த குடும்பத்தை கர்த்தர் கரம் தொட்டு ஆசீர்வதிங்க ராஜா. அவங்களோட சந்ததி ஆசீர்வதிங்கப்பா, அவங்களோட வம்சத்தை ஆசீர்வதிங்க ராஜா. அந்த நாளில் யாரெல்லாம் உபவாசத்தோடு இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தோட மன விருப்பத்தை நிறைவேற்றி தாங்க. உபவாச நாட்கள்ல கர்த்தருக்கு பிரியமானபடி வாழ இன்னுமா எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்க. உங்களோட ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து ஜெப அபிஷேகம் தந்து ஆசீர்வதிங்க ராஜா. சத்துருக்கள் மேல அபிஷேகத்தினால் நிரப்புங்கப்பா. ரட்சிப்பின் வசனத்தை தாங்க ராஜா. நீதியின் சால்வை தாங்கப்பா. துதியின் அபிஷேகத்தை தாங்கப்பா. எங்க உடம்புல ரத்தம் எல்லாம் இயேசு கிறிஸ்து ரத்தமா மாறட்டும். எங்க சிந்தனை கிறிஸ்து சிந்தனையா மாறட்டும் ராஜா. என் கண்களை கழிக்கும் போது வீண் வார்த்தை பேசாதபடி வேலடைங்க ராஜா. கலாத்தியர் நாலு ஆறின்படி தேவன் தமது குமாருடைய ஆவியை உங்கள் இருதயங்களை அனுப்பினார் என்று பேசும்படி குமாருடைய ஆவியினால் நிரப்புங்கப்பா. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. பழனிகளை திறந்து பண்டசாலை திறந்து பரிபூர்ணமா ஆசீர்வதிங்க. உங்க நாம மட்டுமே விடட்டும். கற்பத்தினியா ஜெபிராப்பா. கர்த்தர் மனமிறங்கி ஆசீர்வதிங்க. மாசமா இருக்காங்க தாய் பிள்ளையுமா கர்த்தர் ஆசீர்வதிங்க. டெலிவரி பண்றாங்க, பரம வைத்தியர் கூடங்கப்பா. எத்தனையோ தேசத்துக்குள்ள இணைந்திருக்காங்க. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் சந்திங்க ராஜா. சிறுபிள்ளை முதற்கொண்டு முதியோர் எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் வேலை அடைய. எத்தனையோ குடும்பத்துல வாலிப பிள்ளை திருமணம் முடியாம இருக்கு, திருமணம் வேண்டாங்கிறாங்க. வாலிப வயசு தாண்டுது, வீட்டுல தேவைகள் நிறைய இருக்கு. சில குடும்பத்துல திருமண தேவைக்கா ஜெபிக்கிறாங்க. சில குடும்பத்துல நிச்சயம் பண்ணியாச்சு, ஆனாலும் நிறைய தேவைகள் இருக்கு. சில குடும்பத்துல ரட்சிக்கப்பட்ட குடும்பம் வேண்டுமென்று ஜெபிக்கிறாங்க. எல்லா குடும்பத்தையும் இயேசு கிறிஸ்து ராஜாவுடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். உங்க பிள்ளையோட வாழ்க்கையில என்னென்ன குறைகள் குற்றங்கள் இருக்கோ எல்லாவற்றையும் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்க. வேற வேற தேசத்துல இணைந்திருக்காங்க. எல்லா குடும்பத்தையும் உங்களுடைய ஜீவனத்தை அர்ப்பணிக்கிறோம். சில குடும்பத்துல காலை வேளையில கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க. குடும்பம் ரட்சிக்கப்படணும், குடும்பம் மனம் திரும்பணும், கர்த்தர் பக்கம் மனம் திரும்பணும். சில குடும்பத்துல கர்த்தரை விட்டு பாவ அடிமையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. சில குடும்பத்துல அப்பா குடும்பத்துக்குள்ள நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. சில குடும்பத்துல சந்தேகம், கோர்ட்டு கேஸ் சொல்லி பல உபத்திரத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்கப்பா. அந்த குடும்பத்தை கர்த்தர் சந்திங்கப்பா. இணைந்திருக்கிற எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பரிபூர்ணமா ஆசீர்வதிங்க. கர்த்தர் பரிபூர்ணமா ஆசீர்வதிங்க. கர்த்தர் பரிபூர்ணமா ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பமும் உம்முடைய ஜீவனுக்குள்ள அர்ப்பணிக்கிறோம் ராஜா. எந்த குடும்பத்துல தங்களை தாழ்த்தணும் அந்த குடும்பத்தோட அப்பத்தின் தண்ணீரை ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா.
எத்தனையோ தேசத்துக்குள்ள இணைந்திருக்காங்க. அவனோட வாழ்க்கையில கர்த்தரை விட்டு எந்தெந்த காரியத்துல தள்ளி போனாங்களோ எல்லா குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னித்து பரிபூர்ணமாக ஆசீர்வதிங்கப்பா. காலை வேளையில வேலைக்கு போறாங்கப்பா, விவசாயத்துக்கு போறாங்க, கம்பெனிக்கு போறாங்க. சில குடும்பத்துல அப்பா டீச்சர் ஜெபிக்கிறாங்க, டாக்டர் ஜெபிக்கிறாங்க, நர்ஸ் ஜெபிக்கிறாங்க. இன்னுமா சில குடும்பத்துல ஐடி ஃபீல்டு ஜெபிக்கிறாங்க. காலை வேளையில வாட்ச்மேன் ஜெபிக்கிறாங்க, செக்யூரிட்டி ஜெபிக்கிறாங்க, போலீஸ் ஆபீசர் ஜெபிக்கிறாங்க, ராஜா ஆர்மியில ஜெபிக்கிறாங்க. எல்லா குடும்பத்தையும் கர்த்தருடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் உங்க பிள்ளைகளுடைய அப்பா புறப்பட்டு போங்கப்பா. உங்க பிள்ளைகளோட கர்த்தர் புறப்பட்டு போங்க. டிரைவிங் லைன்ல இருக்காங்கப்பா. உங்க பிள்ளைகள் சகலவிதமான பாதுகாப்பு தாங்கப்பா, சகலவிதமான பாதுகாப்பு தாங்கப்பா. படிக்கிற பிள்ளைகளுக்கா ஸ்தோத்திரப்பா. எந்த குடும்பத்துல படிக்கிற பிள்ளைகள் இணைந்திருக்கிறாங்களோ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும்ப்பா, நல்லா படிச்சு எக்ஸாம் எழுதணும்ப்பா. கர்த்தர் கிருபை செய்யுங்க, கர்த்தர் கிருபை செய்யுங்க. வெளிநாட்டுல இருக்கிறாங்க, அவங்க இருக்கிற இடத்துல சகலவிதமான பாதுகாப்பு தந்து உங்க பிள்ளைகளுக்கு அப்பா உங்க ரத்த கொட்டைகளை வேலி அடைத்து மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. உபவாச நாட்கள்ல யாரெல்லாம் கண்ணீரோடு குடும்பத்துக்காக தேசத்துக்காக அப்பா எல்லா காரியத்துல திறப்புல நிக்கிறாங்களோ உங்க பிள்ளையோட வாழ்க்கையில எல்லா தடையிலும் நீக்கி கர்த்தர் கூட இருந்து நிரப்பி ஆசீர்வதிங்க. தேவன் அருளி அப்பா மினிசன் உடைய கரத்துல அர்ப்பணிக்கும் ராஜா. அப்பிரோஜனமான ஊழியக்காரன்ப்பா அப்பா களி மண்ணாக அப்பா அர்ப்பணிக்கிறப்பா கர்த்தரே எடுத்து பயன்படுத்துங்க. விசேஷமா யூடியூப்ல யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ எந்தெந்த காரியத்துக்கு பொருத்தனை பண்ணி ஜெபித்து கொண்டாங்களோ அந்த குடும்பம் கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிபூர்ணமா ஆசீர்வதிக்கப்பட்டும். அவங்களோட சந்ததி அவங்களுடைய தலைமுறை எல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஆசீர்வதிக்கப்படும் ராஜா. எத்தனையோ தேசத்துக்குள்ள இணைந்திருக்காங்க, அவங்க குடும்பத்துக்குள்ள எந்தெந்த காரியத்துல கர்த்தரை விட்டு தள்ளி போனாங்களோ எல்லா குறைகள் குற்றங்களாவற்றையும் மன்னிச்சிருங்கப்பா. நிறைய குடும்பத்துல கடன் நிமித்தமா நிம்மதி இல்லாம இருக்கு. அந்த குடும்பத்துல தரித்திரம், பஞ்சம், கஷ்டம், பிரச்சனை எல்லாவற்றையும் நீக்கி கர்த்தர் பரிபூர்ணமா ஆசீர்வதிங்க. கர்த்தர் பரிபூர்ணமா ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தர் பரிபூர்ணமா ஆசீர்வதிங்க அப்பா. யாரெல்லாம் அர்ப்பணிக்கிறாங்களோ காலை வேளையில வேதனையோடு கண்ணீரோடு இருக்காங்களோ எல்லாவற்றையும் துக்கத்தை எல்லாம் நீக்கிருங்கப்பா. உங்க பிள்ளைகளை பரிபூர்ணமா ஆசீர்வதிங்க. இந்த நாளில் உங்க பிள்ளைகளை விசேஷமாக அப்பா உங்களுடைய வல்லமையால் நிரப்புங்க, உங்களுடைய பிரசன்னத்தால் நிரப்புங்க, உங்களுடைய கிருபையால் நிரப்பு ராஜா. துதிக்கிற அபிஷேகம் தாங்கப்பா. இரவும் போலும் உங்களுடைய பாதப்பிள்ளை காத்திருந்து அப்பா துதிக்கிற பிள்ளைகளா இருக்கணும்ப்பா. கர்த்தர் பொறுப்படுத்துங்க. வேலி அடைத்து மூடி மறைத்து கர்த்தர் பாதுகாத்துக்கொள்ளுங்க. யாரெல்லாம் அர்ப்பணிக்கிற அந்த குடும்பங்கள் இயேசு கிறிஸ்து நாமத்துல கட்டப்படும். கர்த்தர் பொறுப்படுத்துங்க. உங்க நாம மட்டுமே அவருடைய சிறு பிள்ளை முதற்கொண்டு முதியோர் வரை எல்லாரையும் உங்களுடைய ஜீவனுக்குள்ள அர்ப்பணிக்கும் ராஜா. எந்த குடும்பத்துல வேலை இல்லாமல் இருக்கோ, கவர்மெண்ட் வேலை பார்க்குறாங்களோ, எல்லா குடும்பத்துடைய தேவைகள் எல்லாம் சந்திங்க ராஜா. சில குடும்பத்துல வெளிநாட்டு போறக்கா ட்ரை பண்றாங்க, எல்லா விதமான வாசல் திறந்து விடுங்க. கர்த்தர் பொறுப்படுத்துங்க. சிறு பிள்ளை முதற்கொண்டு முதியோர் எல்லாரையும் கர்த்தர் வேலடிங்க. சில குடும்பத்துல ஹோம்ல இருக்காங்க, முதியோர் இல்லத்துல இருக்காங்க ராஜா, அந்த குடும்பத்தை கர்த்தர் பொறுப்படுத்துங்க. ஜெபித்த எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. சரீரத்துல பலவீன நிமித்தமாக ஹாஸ்பிட்டல்.
ஹாஸ்பிட்டல்ல படுத்த படுக்கையில எத்தனையோ குடும்பத்துல ஜெபிக்கிறார் ராஜா. அந்த குடும்பத்துக்கு பரிபூர்ணமான ஜீவனை கட்டுங்க ராஜா. தீர்காயுசு தாங்கப்பா. உம்முடைய தழும்புள்ள கரத்தினால தொட்டு ஒவ்வொரு குடும்பத்தையும் சுகமாக்கி தாங்க. யாரெல்லாம் அர்ப்பணிக்கலாம் அந்த குடும்பம் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிபூர்ணமாக ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துவாங்க. உங்க நாம மட்டுமே மட்டும் துதி கன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காரியத்திலும் சம்பூர்ணமா திருப்தியா கர்த்தர் கொடுத்து பரிபூர்ணமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தருடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம அனைவரும் கொடுப்பாக. ஆமென். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தனி ஜெபம் பண்ணுங்க. தொடர்ந்து எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். Nine three six three zero six four one eight number உண்டால் உங்களுக்காக ஜெபிப்போம். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.